அதுக்கப்புறம் ஹரி மில்லுக்கு போனான். என்னண்ணே திடீர்னு மில்லு பக்கம் வந்திருக்க? ஏதாச்சும் பணம் வேணுமாண்ணே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, கணக்கு புள்ளைய பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அவர்கிட்ட ஒரு சின்ன வேலை இருக்கு, அதுதான்.
கணக்கு புள்ள தானேண்ணே, இதோ இருண்ணே கூப்பிடுறேன்.
இல்லடா, நானே அவர் இருக்க இடத்துல போய் பேசிட்டு வந்துடுறேன். எங்கடா இருக்காரு?
உள்ளதானே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஹரி கணக்கு புள்ளைய பார்க்க உள்ள போயிட்டான்.
வணக்கங்க பெரிய தம்பி. என்ன தம்பி இந்த பக்கம் வந்திருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்கு தான் இங்க வந்தேன். வேற ஒண்ணும் இல்ல, என் தம்பி மில்லு கணக்கெல்லாம் கரெக்டா எழுதுறானா, இல்லைன்னா ஏதாவது தப்பா கணக்கு எழுதி வைக்கிறானா
அப்படின்னு ஹரி கணக்கு புள்ளைகிட்ட கேட்டான்.
என்ன தம்பி அப்படி கேக்குறீங்க? ஒரு காரணமா தான் கேக்குறேன், முதல்ல நீங்க உண்மையை சொல்லுங்க. அது வந்து கிரி தம்பி வந்ததுக்கு அப்புறம் கணக்கெல்லாம் அவர் தான் பாத்துக்கிறாரு, அதனால நான் கணக்கு வழக்கு கிட்ட எல்லாம் நான் போறது இல்லப்பா. அப்படியா, சரி, இதுக்கு மேல அப்பப்ப மில்லு கணக்கெல்லாம் என்கிட்ட நீங்க வந்து சொல்லுங்க. சரிங்க தம்பி, நான் வந்து சொல்றேன். ஆனா இது கிரி தம்பிக்கு தெரிஞ்சா? அதெல்லாம் ஒன்றாகாது, நீங்க என்கிட்ட வந்து சொல்லுங்க. வேற என்ன பிரச்சனை வந்தா நான் பாத்துக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு ஹரி அங்கேருந்து கிளம்பிட்டான். ஹரி அங்கேருந்து போனதுக்கப்புறம் கிரி கணக்கு புள்ளைய பார்க்க வந்தான். என்ன கணக்கு புள்ள, அண்ணன் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு வந்தாரு. உடனே கணக்கு புள்ள என்ன சொல்றதுன்னு தெரியாம திக்கு திணறினாரு.
அது வந்து தம்பி, அது வந்து
என்ன கணக்கு புள்ள, நான் கேட்குறேன் ஒண்ணுமே சொல்லாம அப்படியே உளறீங்க.
தம்பி மில்லு கணக்கு கேட்டாரு. அது மட்டும் இல்ல, மாசம் மாசம் கணக்கு வழக்கெல்லாம் கொண்டு வந்து காட்ட சொன்னாரு தம்பி.
அதை எதுக்கு அண்ணன் உங்ககிட்ட வந்து கேட்டாரு? நேரா என்கிட்ட கேட்டிருந்தா நானே சொல்லியிருப்பேனே.
தெரியல தம்பி, அவர் ஏன் அப்படி கேட்டாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
அவங்க அண்ணன் வந்து கணக்கு புள்ளைய கேட்டதால கிரி ரொம்ப அவமானமா ஃபீல் பண்ணான். அதை நினைச்சு கிரிக்கு ரொம்ப கோவம் வந்தது. அதுக்கப்புறம் ஹரி வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சான்.
அப்பா, இப்போ ஏதாச்சும் மீனா உங்ககிட்ட என்ன ஏதாவது விஷயத்தை பத்தி பேசினாளா?
இல்லையே. ஆமா, எந்த விஷயத்த பத்தி கேக்குற நீ?
அப்பா நல்லா யோசிச்சு சொல்லுங்கப்பா. என்னடா ஹரி, எதை பத்தி கேக்குற? எப்பவுமே இந்த மாதிரிலாம் நீ கேட்க மாட்டியே.
கேள்வி கேள்வி அதையே குத்தி குத்தி கேட்டுட்டு இருக்க. அவ எங்ககிட்ட ஒரு ஒரு நாளைக்கு நிறைய விஷயத்தை பத்தி பேசுவா. நீ எதை பத்தி கேக்குற? நான் எப்படி நான் கேட்க தெரிஞ்சுக்கிறது? அதாம்மா, நம்ம மில்ல பத்தி, அதுல நடக்கிற கணக்கு வழக்க பத்தி தான்.
டேய், மில்லை பற்றியும் மில்லோட கணக்கு வழக்கை பற்றியும் நாங்கள் எதுவும் பேசலடா. இது வரைக்கும் அதை பற்றி எங்ககிட்ட அவள் பேசுனதே இல்லை.
ஆமா, அத பத்தி நீ என்ன கேட்டுட்டு இருக்க? என்னாச்சு? ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு ஹரி அங்கேருந்து போயிட்டான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.